ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க பரலோக ராஜ்யத்தை குறித்து சரியான தெளிவான ஒரு புரிதல் இருந்தா உங்க கையை வெட்டிட்டு கூட நீங்க அங்க போக பிரயாசப்படுவீங்க. ஆண்டவர் சொன்ன அந்த உதாரணத்தின் அர்த்தமே அதுதான். நீ ரெண்டு கையுமே இல்லாதவனாய் கூட எங்க போய்விடு, பரலோகத்துக்கு போக முயற்சி செய். அப்ப ரெண்டு கையை வெட்டிட்டா பரலோகம் போயிடலாமா? அந்த அர்த்தத்திலே அவர் சொல்லல. உன்னுடைய கை உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து வெட்டி எரிஞ்சிட்டு நீ பரலோகத்துக்கு போ அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறாரு. அப்ப நான் கையை வெட்டிட்டு பரலோகத்துக்கு போறேன்னா அப்படிலாம் போக முடியாது. தயவு செய்து ஆண்டவர் சொல்ல வந்த கருத்தை தவறாய் புரிந்து கொள்ளாதீர்கள். பாவம் செய்யறேன்னா என்னுடைய உள்ளான மனதுதான் பாவம் செய்யுது, இந்த கை கிடையாது. இந்த கைக்கும் பாவத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த கை அப்படியே இருக்கும், நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கேட்கும் இந்த கை. இந்த கை பைபிளை இப்படியும் விரித்து இருக்கும், செல்போனையும் நோண்டும், தவறான படத்தையும் பார்ப்பதற்கு உதவி செய்யும். எல்லாம் இங்க இருந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, கட்டளை போய் கொண்டிருக்கிறது. அதனால இந்த கையை வெட்டுகிறதுனால நான் பரிசுத்தவானாய் மாற முடியாது. பின் ஏன் இயேசு கிறிஸ்து அப்படி சொல்லுகிறார்? இந்த அர்த்தம் தான். நீங்க விடுதலைக்காக ஒரு பெரிய விலை செலுத்த ஆயத்தமாயிருங்கள்.